சின்னக்கானலில் மீண்டும் காட்டு யானை தாக்குதல். முன்னூற்றி இரண்டாம் காலனிக்கு அருகில் ஷெட்டை சக்கை கொம்பன் சேதப்படுத்தியது. ஐசக் என்பவரின் ஷெட்டை தான் காட்டு யானை தாக்கியது. வீட்டிலிருந்து யானை வருவதை அறிந்து கொண்டதை தொடர்ந்து அருகிலுள்ள வீட்டிற்கு சென்றதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. இது நான்காம் முறைதான் ஐசக் வர்கீஸ் ஷெட்டை காட்டு யானை சேதப்படுத்துவது. அரசு கொம்பன் தான் கடந்த மூன்று முறையும் ஷெட்டை சேதப்படுத்தியது என்றால் கடந்த தினம் இரவு ஒன்பது மணிக்கு சக்கை கொம்பன் இந்த பகுதியில் வந்து ஷெட்டை சேதப்படுத்தியுள்ளது. சக்கை கொம்பனின் சத்தம் கேட்டதை தொடர்ந்து ஐசக்கும் குடும்பம் அருகிலுள்ள வீட்டிற்கு மாறியதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. ஷெட்டின் ஒரு பகுதி முழுமையாக சேதமடைந்தது. அருகில் வசிக்கக்கூடியவர்கள் வேட்டுகள் வெடித்ததை தொடர்ந்தான் யானை அங்கிருந்து துரத்தியது.
കഴിഞ്ഞ രാത്രി എട്ട് മണി സമയമാണ്. ആ സമയത്താണ് കൊമ്പൻ വന്ന് വീട് ആക്രമിച്ചത്. ആ സമയത്ത് ഞങ്ങൾ ഇവിടുന്ന് അടുത്ത വീട്ടിലേക്ക് ഓടിപ്പോയി രക്ഷപ്പെട്ടു. പിന്നെ ഞങ്ങൾ ഇങ്ങോട്ട് വന്നില്ല. ഇവിടെ അടുത്ത വീട്ടുകാരാണ് ഓടി വരികയും ആനയെ ഓടിക്കുകയൊക്കെ ചെയ്തത്. ഇന്ന് രാവിലെ എല്ലാം കഴിഞ്ഞ് ആണ് അവർ വന്നിട്ട് പോയത്. ആറാട്ടികൾ വന്ന് അക്കരെ പാറ ഇരുന്നിട്ട് പോവുകയായത്, ഇങ്ങോട്ട് കടന്നു വന്നു.
கடந்த தினம் ஆனையிறங்கல் ரேஷன் கடையையும் சக்கை கொம்பன் சேதப்படுத்தியிருந்தது. பொதுமக்கள் யானையை விரட்டிய பின்புதான் வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்தது. லைஃப் வீட்டுமனை திட்டத்தில் சின்னக்கானல் கிராம பஞ்சாயத்தில் இந்த நபருக்கு வீடு அனுமதித்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நடவடிக்கைகள் முழுமை செய்யாததே இப்பொழுதுள்ள துயர்நிலை காரணம். உடனடியாக திட்டத்தில் வீடு அனுமதித்து கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்களின் கோரிக்கை. பாதுகாப்பான ஒரு வீடு இருந்தால் எந்தவித பயமின்றி வாழலாம் என்பதுதான் அவர்கள் தெரிவிக்கும் கருத்து. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.